November 29. நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஒரு மெல்லிய சத்தம். இன்றைய வேத வாசிப்பு யோபு 26ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 14 வரை. அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார். அவர் தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறார். அதன் பாரத்தினால் மேகம் கிழிகிறதில்லை. அவர் தமது சிங்காசனம் நிற்கும் ஆகாசத்தை ஸ்திரப்படுத்தி அதின்மேல் தமது மேகத்தை விரிக்கிறார். அவர் தண்ணீர்கள் மேல் சக்கர வட்டம் தீர்த்தார். வெளிச்சமும் இருளும் முடியும் மட்டும் அப்படியே இருக்கும். அவருடைய கண்டிதத்தால் வானத்தின் தூண்கள் அதிர்ந்து தத்தளிக்கும். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமரப்பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார். அவருடைய கரம் நெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கிற்று. இதோ, இவைகள் அவருடைய கிரியையில் கடைக்கோடியானவைகள். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம்! அவருடைய வல்லமையின் இடி முழக்கத்தை அறிந்தவன் யார் என்றான். குறிப்பு வசனம்: அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம். யோபு 26:14. நியூயார்க் நகரின் கிராண்ட் சென்ட்ரல் ஸ்டேஷனில் உள்ள விஸ்பரிங் வால், கிசுகிசுக்கும் சுவர், அப்பகுதியின் ஆரவாரத்திலிருந்து ஒரு மென்மையான உணர்வை ஏற்படுத்துகிறது. இந்த தனித்துவமான இடம் 30 அடி தூரத்திலிருந்து மக்கள் அமைதியான செய்திகளை பரிமாறிக்கொள்ள அனுமதிக்கிறது. கிரானைட் வளைவின் அடிவாரத்தில் ஒருவர் நின்று சுவரில் மென்மையாக பேசும்போது ஒலி அலைகள் வளைந்த கல்லின் மேல் ஏறி மறுபுறம் கேட்பவருக்கு பயணிக்கின்றன. யோபு கிட்டத்தட்ட அனைத்தையும் இழந்த சோகத்தால் நிரம்பிய போது தன்னை சுற்றியிருக்கும் ஆரவாரத்தின் மத்தியில் ஒரு மெல்லிய சத்தத்தை கேட்க நேரிட்டது. அவரது நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பேசினர். அவரது சொந்த எண்ணங்கள் முடிவில்லாமல் பொங்கின. மேலும் அவரது இருப்பின் ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனை ஆக்கிரமித்தது. ஆனாலும் இயற்கையின் மகத்துவம் தேவனுடைய தெய்வீக சக்தியைப் பற்றி அவரிடம் மென்மையாக பேசியது. வானத்தின் மகிமை, விண்வெளியில் நிறுத்தப்பட்ட பூமியின் மர்மம் மற்றும் அடிவானத்தின் உறுதிப்பாடு ஆகியவை உலகம் தேவனுடைய உள்ளங்கையில் இருப்பதை யோபுவுக்கு நினைவூட்டியது. கொந்தளிக்கும் கடலும் சலசலக்கும் சூழ்நிலையும் கூட, இதோ இவைகள் அவருடைய கிரியையில் கடைக்கோடியானவைகள். அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம் என்று சொல்லத் தூண்டியது.
உலகின் அதிசயங்கள் தேவனுடைய மகத்துவத்தின் ஒரு பகுதியை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்றால், அவருடைய சக்தி அதை புரிந்து கொள்ளும் திறனை மீறுகிறது என்பது தெளிவாகிறது. நாம் உடைந்து போயிருக்கும் காலங்களில் இது நமக்கு நம்பிக்கையை தருகிறது. துன்பத்தின் நேரத்தில் யோபுவுக்கு தேவன் செய்த நன்மைகள் உட்பட அவரால் எதையும் செய்ய முடியும். தேவனின் மகத்துவ வல்லமை உங்களுக்கு எப்படி ஆறுதல் அளிக்கிறது? இயற்கையின் எந்த பகுதிகள் அவரை வியந்து பார்க்க தூண்டுகின்றன? அன்பான தேவனே, என் பிரச்சனைகள் பெரிதாக தோன்றும்போது நீர் பெரியவர், உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை என்பதை நினைவில் கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆமென்.